அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபாய்ஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு காரசாரமான chutney. ரொம்ப ருசியாக இருக்கும். அதாவது தோசைக்கோ அல்லது இட்லிக்கு, அப்பத்துக்கோ, குழிப்பணியாரத்துக்கு நீங்கள் இந்த chutney யை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியானது, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. chutney யை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் ரொம்ப ருசி கொடுக்கும். இப்போ அதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, அதை கொஞ்சம் நல்லா வறுத்தரணும். தோல் நீக்கணுன்ற அவசியம் இல்லை, அதனால் கொஞ்சம் நல்லா வறுத்துடுங்க. இது கூட அதே அளவு, நீங்கள் எந்த அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்துடுங்க. ஒரு வாசனை வரும் வறுக்கும் போதே வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த வாசனை வர்ற வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ கலரும் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் இதோட சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வதக்கி விட்டுங்க. கார தேவைக்கு காஞ்ச வத்தல் ஒரு 6லேருந்து 8 வரைக்கும், இன்னும் அதிகம் காரம் தேவைனாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு அதோட சேர்த்து நல்லா வறுத்துக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வறுத்துடுங்க. கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும். அந்த மாதிரியான ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில் இதை அரைக்க போகிறோம். இந்த chutney யில் நம்ம வேர்க்கடலை, எள் இதெல்லாம் சேர்க்குறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மெயினாக பெண் குழந்தைங்களுக்கு, ஒரு 10-12 வயசு பிள்ளைங்களுக்கெலாம் நீங்கள் ரெகுலராகவே நீங்கள் இந்த chutney வச்சு கொடுக்கலாம். முதல்ல இதை நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க, பவுடர் ஆகிடுச்சு. ஸோ இது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு திரும்பவும் நம்ம அரைச்சிடலாம். இல்லை காரம் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். ஏன்னா வேர்க்கடலை நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் எவ்வளோ நம்ம காரம் சேர்த்தாலும் கொஞ்சம் கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும், ஒரு இனிப்பு சுவை தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு காரம் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ இதை நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. மிக்சி ஜாரையும் அலசி அதில் உள்ள கொஞ்சமாக தண்ணி சேருங்க. நிறைய சேர்த்திங்கன்னா அதோட சுவை மாறிடும். இந்த chutney கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்ல ருசி கொடுக்கும். நம்ம தோசைக்கு அதெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். மெயினாக குழிப்பணியாரத்துக்கெல்லாம் இந்த chutney ரொம்ப டாப்பாக இருக்கும். தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூட கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச வத்தல் இதெல்லாமே சேர்த்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுருங்க. ஸோ இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து மேலே கொட்டிடலாம் chutney க்கு. ஸோ இது சிம்பிளாக செய்யக்கூடியது தான். ஆனால் வேர்க்கடலையும் நீங்கள் கடலைப்பருப்பு, எள் இதெல்லாம் சேர்த்து செய்யும்போது இன்னும் ருசி கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.